எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayakumar. Digital advertising YouTube channel மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் நாம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி காட்டாங்குளத்தூருக்கும் மறைமலை நகருக்கும் சென்ட்ரலில் JRK ஸ்கூலுக்கு டைரக்ட் பேக் சைட்லங்க GST ரோட்ல இருந்து ஷார்ப்பாக 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் சேல்ஸ்க்கு வந்திருக்கிற ஒரு புத்தம் புதிய ready to occupy individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமை நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேல்ஸ்க்கு இருக்குது, அதை ப்ரொமோட் பண்ணி தரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகே, ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோமா? வாங்க பார்த்துருவோம். நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கிற வீடு இந்த வில்லா தாங்க. 3 BHK duplex model individual villa. இதில் ரைட் சைடில் இருக்கிற பில்டிங் வந்து சேல் ஆகிடுச்சு. லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பில்டிங் தான் நமக்கு சேல்ஸ்க்கு இருக்குது. வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. சூப்பராக இருக்குது வீடு. வீடு வந்து ஃபைனல் ஒர்க்கு போயிட்டுருக்குது. ரோடு பாருங்கள், நல்ல பெரிய ரோடுங்க. 30 ஃபீட்டு தார் ரோடு. ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைட் எரியுது இல்லையா? இந்த வில்லா தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கிற வில்லா. இந்த வில்லாவுடைய டோட்டல் லேண்ட் ஏரியா 875 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லேண்டு டைமென்ஷன் 25க்கு 35. வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? இது வந்து பார்க்கிங் ஏரியா. எல்லாம் ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. பார்க்கிங் ஏரியா பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் பார்க்கிங் ஏரியா. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பர்கோலா டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. எலிவேஷனே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. உள்ளே போகலாம். வீடு சுற்றியுமே உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. Individual borewell, separate compound wall, 3 phase EB connection எல்லாமே பக்காவாக இருக்குது. டிடிசிபி அண்ட் கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. பாருங்கள், சேஃப்டி கேட்டு வந்து எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. நல்லா பெரிய சைஸ் சேஃப்டி கேட்டுங்க. சிங்கிளாக கொடுக்காம டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட்டபுள் சேஃப்டி கேட்டு. ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட் ஸ்டெப்ஸு. உள்ளே போகலாம். இன்னும் டோர்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாங்க. ஒர்க் வந்து போயிட்டுருக்கு, ஃபைனல் ஸ்டேஜ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லிவிங் ஹாலுங்க. நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். ரூஃப்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீடு நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குங்க. இதுதான் மெயின் டோருங்க, ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய main door, teakwood main door. Kitchen பொறுத்த வரைக்கும் ஓப்பன் டைப் கிச்சனுங்க. கிச்சனுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் அந்த இடத்துல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல்லாக ஒரு வியூ பார்த்துருவோமா? இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் ஹால். ரைட் சைடில் ரெண்டு ஓப்பன் டைப் விண்டோ கொடுத்துருக்காங்க. வால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கும். இந்த ஸ்டெப்பு வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸுங்க. ஸ்டெப்ஸ்க்கு கீழே ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப் ரெஸ்ட் ரூமு. ஸ்டெப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து யூபிஎஸ் வைக்கிறதுக்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்துருவோமா? கிச்சன் வந்து ஓப்பன் டைப் கிச்சனுங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன். ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே wooden type window. Loft shelf எல்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் சிங்க்கு கிரானைட்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. தண்ணி கீழே வழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பீடிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா பெரிய சைஸ் கிச்சன் தாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு பிடிக்கும். சூப்பராக இருக்குது டிசைனு. ஓகே, இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமை பார்த்துடலாம். இது ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. பாருங்க, பெரிய open type window, wooden type window. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. ஓகே, மேலே போகலாங்களா? வாங்க போவோம். ஸ்டெப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்புங்க. எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. லேண்ட் ஏரியா நான் சொன்ன மாதிரி 875 ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. வீட்டோட பில்டப் ஏரியா 1600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1600 square feet built up area. North facing பார்த்த வீடுங்க. மேலே வந்துட்டோம். ஸோ இது வந்து இப்போ நம்ம பார்க்கறது லாபி.
லாபிலேருந்து அசஸ் பண்ணுறதுக்கு ஒரு பால்கனி இருக்குங்க. பால்கனியும் வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஒரு மெயின் டோர் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே வெளியே வந்துட்டிங்கன்னா பால்கனிங்க. நல்ல பெரிய சைஸ் பால்கனி. வீடு அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வீடு பார்க்கறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். வேற லெவலில் இருக்குங்க வீடு. நல்லா பெரிய சைஸ் லிவிங் ஹால். இந்த இடத்துலையும் பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்கும். இது ஒரு rest room, Indian type rest room. இது காமனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. உட்டன் டைப் விண்டோ தான். லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. ரூஃபில் பாருங்கள், உங்களுக்கு ஃபேனுக்கான ப்ரொவிஷன், லைட்டுக்கான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு போட்டிருக்கிற டைல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம். அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இருக்கிறதுலே பெரிய பெட்ரூம். தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம் நாம பார்க்குறோம். நல்லா பாருங்க, பெரிய சைஸ் பெட்ரூமு. லாஃப்ட்டு, செல்ஃபு, ரூஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேனுக்கான ப்ரொவிஷன், லைட்டுக்கான ப்ரொவிஷன், பெரிய ஓப்பன் டைப் விண்டோன்னு பெட்ரூமுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸ்லாம் பாருங்கள், நிறைய கொடுத்துருக்காங்க. அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்த்துருவோம். நல்லா பெரிய ரெஸ்ட் ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு, பில்டிங் அப்ரூவலாக ப்ராப்பராக வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மேலே ஓப்பன் டெரஸ் பார்த்துருவோமா? வாங்க. பர்டிகுலர் வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஜிஎஸ்டி ரோட்டுக்கு நியர்பைல வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு ஒரு வில்லா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வில்லாவை நேரில் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. ஷீட் மெட்டல் வச்சு வெல்டு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மழை சாரல் உள்ளே வராது. பாருங்கள், இந்த இடத்துல துணி துவைக்கிறதுக்கு ஒரு மேலே மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன்லாம் பாருங்கள், ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா.
வாங்க வாட்டர் டேங்க் பார்த்துடலாம். வாட்டர் டேங்க் அப்பா பெரிய டேங்குங்க. நார்மலாக எல்லாமே சின்டாக்ஸ் டேங்க் தான் போடுவாங்க. இவங்க காங்க்ரீட்லேயே போட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 2000 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும். சரௌண்டிங்லாம் பாருங்கள். ஸோ முக்கியமாக உங்களுக்கு இந்த ஏரியாவில் உங்களுக்கு தண்ணி தேங்கலை கேட்டுட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு peaceful location. DTCP approved land, building அப்ரூவலாக வாங்கி ப்ராப்பராக கட்டின வீடுங்க. என்னங்க வீடு பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் இந்த வீட்டு பற்றின டீட்டெயில்ஸை ஒரு ஒன் லைனில் சொல்லிடுறேன். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா மறைமலை நகருக்கும் காட்டாங்குளத்திற்கும் சென்டரில் JRK ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குங்க. நல்ல ஒரு ஃபேமஸான ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் இருக்குது. GST ரோட்லேருந்து ஷார்ப்பாக 800 மீட்டர்லங்க, 800 மீட்டரில் நம்ம வீடு இருக்குங்க. வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 875 ஸ்கொயர் ஃபீட்டு. பிளாட்டோட டைமென்ஷன் 25க்கு 35. நார்த் ஃபேஸிங் பார்த்த லேண்டு, நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடு. வீடு வந்து ரெடி டு ஆக்குப்பையில் தான் இருக்குது. இன்னும் 1 or 2 டேஸில் வந்து எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிச்சு வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க. பக்கா DTCP approved clear document. Up to 80% வரைக்கும் நீங்கள் பேங்க் லோனுக்கும் போய்க்கலாம். நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் ரெடி டு ஆக்குப்பையில் வில்லா ஸ்டைலில் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வில்லா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வில்லாவை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வில்லாவோட காஸ்ட் என்னன்னு தானே கேட்குறீங்க. 89 லேக்ஸுங்க. 89 லட்சம் இந்த வீட்டோட காஸ்ட்டு. வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.